அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். அவர் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தற்போது ஆட்சி பலம் இழந்து பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் நுழைந்திருக்கிறாருங்க. எனவே ஜூலை பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வலுவாக பஞ்சமஸ்தானத்தை நேர்கதியில் வலுப்படுத்தக்கூடிய வித்யாகரகரான புதனின் அமைப்பால் தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் ராஜ ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல அற்புதமான நல்ல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்பும் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இயற்கையிலே அவர் ஒரு சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். பாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான இடமான பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஏனென்றால் வித்யாகரகரான புதன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையும் வளர்ச்சியும் அள்ளி கொடுக்கிறார். அதில் ஒரு இடமான ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் தான் தற்போது நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே எண்ணிலடங்காத நன்மை முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும், நோய்வாய்ப்படுவதற்கான சூழல் உருவாகும். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட இடியாப்ப சிக்கலை போல் கவலை நிறைந்தவையாகவும் கடினமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சூழல் ஏற்படுங்க. அது போன்ற அமைப்பு வித்யாகரகரான புதனின் நிலையால் இல்லை என்பது மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய நாலு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியான புதன் சப்தம பார்வையை லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் பார்க்கிறாருங்க. லாபஸ்தானம் புதனின் பார்வையால் வலுப்பெறுகிறது. எனவே தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் நிச்சயம் ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாக உண்டு. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கிறாருங்க வித்யாகரகரான புதன். ஆனால் குருவின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருக்கிறார். இருந்தாலும் கூட ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். ஆனால் அதே வேளையில் புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. தற்போது சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் ஐந்தாம் இடத்தில் தான் வித்யாகரகரான புதன் அமர்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இப்படி முரண்பாடான கிரகங்களாக இருந்தாலும் கூட பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றிகரமான சூழலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உள்ளது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் மீனராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டதை விட லாபம் நிறைந்து பெறுவதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் சூழ்நிலைகளை காரணம் காட்டி தவறுகளுக்கு பொறுப்பேற்காமல் விலகி செல்வதை விட அந்த சூழ்நிலைகளை தங்களுக்கு எப்படி சாதகமாக மாற்றுவது, பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் அதை எப்படி திறன்பட செய்வது என்று இக்கட்டான சூழ்நிலைகளை கூட சமாளித்து அவற்றில் வெற்றி பெறுவதற்கான நல்ல பல சூழலை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவசரம் காட்டாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய விருப்பம் கைகூடுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்க போகிறது. நேர்மையுடனும் சிறப்பான முறையில் பல பணிகளை சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பை பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வித்யாகாரகரான புதன் பெற்றுத்தரப்போகிறாருங்க. எனவே மன நிம்மதி அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தித்து வந்த பல்வேறு வகையான தண்டனையாக இருந்த சூழ்நிலைகள்ல மாற்றம் ஏற்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் பல மடங்காக உயரும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுவதால் வெற்றி நிறைந்தவையாகவும் லாபம் நிறைந்தவையாகவும் அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழலை மீனராசிக்காரர்களுக்கு நீச்ச அதிபதியான புதன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோக ரீதியாக அவ்வளவு சிறப்பான அமைப்பில் சனி உட்பட ராகு கேது போன்ற கிரகநிலைகள் இல்லாத சூழ்நிலையில் புதன் சாதகமாக வலம் வருவதால் உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் வெகுவளவில் குறைகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் தற்போது சிறப்பான முறையில் பணியாற்றுவதற்கான வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. தங்களை பகைத்து கொண்டவர்கள் மத்தியில் கூட மிக சிறப்பான ஒரு ஒற்றுமையும் இணக்கமான சூழ்நிலையும் உருவாக்குவதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது புதன் நேர்கதியில் பஞ்சமஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பும் குடும்ப ரீதியான சிக்கல்களை விளக்குவதற்கான சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக வலுவான முன்னேற்றம் மிக சிறப்பாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். தண்டனையாக தொழிலில் சந்தித்து வந்த நஷ்டம் மற்றும் தேவையற்ற சேர்க்கை போன்றவற்றை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு ஆர்டர்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகமும் அற்புதம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தர்ம காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சொத்துக்களால் லாபம் நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு வகையான சிக்கல்கள் உங்களை விட்டு விலகும். கைவிட்டு போன சொத்துக்கள் பொருட்கள் மீண்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உடன்பிறப்புகள் மனநிலையில் நல்ல மாறுதல் ஏற்படும். நீங்கள் நினைத்ததை விட வலுவான முன்னேற்ற வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியாக உங்களது பங்கு வர்த்தகம் போன்றவை மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணக்கூடிய யோகம் உண்டு. கலைத்துறையில் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் உங்களுடைய படைப்புகளுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும். லாபம் நிறைந்து பெறுவதற்கான யோகம் கலைத்துறையில் உண்டு. உச்சபட்ச வளர்ச்சி இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளை சிறப்பான முறையில் கையாளுவதோடு அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகமும் உண்டு. அரசியல் சார்ந்த பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி, மனதிற்கினிய நல்ல செய்தி பலவை கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் எப்படி அதிரடியான மாற்றம் உண்டோ அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளிலும் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உயர் அதிகாரிகளுடன் இணைந்து மிக முக்கியமான பணிகளை இந்த தருணத்தில் செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் மதிப்பும் மரியாதையும் எதிர்பார்த்ததை விட உச்சம் தொடுவதற்கான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன். மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் உண்டு. புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தையும் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று இந்த வேளையில் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு சகாயமான பல நிகழ்வுகள் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த தருணத்துல இல்லத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயம் பெண்மணிகளுக்கு வலுவாக கிடைக்கக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் சிறப்பாக கிடைக்கும். தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்றம் நிச்சயமாக உருவாகும்.